எதிர்மறையான எண்ணம். எதிர்மறையான எண்ணம்ங்கிறது வாழ்க்கையுடைய மிகப்பெரிய ஒரு எதிரிங்க. ஸோ இந்த எதிர்மறையான எண்ணம் தான் வந்து எல்லா வியாதிகளுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமாக அமையுது. இந்த எதிர்மறையான எண்ணத்தை நம்ம எப்படி வந்து நேர்மறையான எண்ணமாக மாற்றுறது? ஸோ எப்பெல்லாம் அடிக்கடி உங்களுக்கு எதிர்மறையான எண்ணம் வருதோ அப்பெல்லாம் வந்து அதிகமாக வரக்கூடிய எதிர்மறையான எண்ணத்தை ஒரு டைரியில் எழுதுங்க. அதில் எழுதிட்டு அதுக்கு நீங்களே வந்து பதில் கண்டுபிடிங்க. நீங்கள் எது எதனால் எதிர்மறையான எண்ணம் வருதுங்கிறது பதில் கண்டுபிடிச்சி எழுதிட்டீங்கன்னா இடத்த மாற்றுங்க. யாரெல்லாம் நெகட்டிவாக பேசுகிறாங்களோ அவங்கக்கிட்டேருந்து விலகி இருங்க. ஸோ சுற்றுப்புறத்தை மாற்றுங்க. நெகட்டிவாக பேசுறவங்கிட்ட வந்து மாறி இருங்க. தென் வந்து அந்த எந்த காரணம் கண்டுபிடிச்சிங்களோ அந்த காரணத்துக்கு தகுந்த மாதிரி அதுலேருந்து விலகி இருந்து உங்களுக்குன்னு எப்பவுமே தொடர்ந்து ஒரு நேர்மறையான எண்ணங்களை உருவாக்கிட்டுருங்க. எதிர்மறையான எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிடும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எதிர்மறையான எண்ணங்கள் விலகுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து புத்துணர்ச்சி பெறும். நன்றி, வணக்கம்.